விருச்சக ராசி நபர்களுக்கு 2025 மார்ச் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மார்ச் மாத அமைப்பில் இருந்து தான் ராசிநாதன் ஒரு பலகீனமான நிலைமையிலிருந்து மேலே வரக்கூடிய சம்பவம் நடக்க போகுது. இதை பற்றின விஷயங்கள் முன்னாடியே நான் பேசியிருக்கிறேன் மார்ச்சில் இருந்து அப்படின்னு. அதாவது தற்சமய சூழ்நிலையில செவ்வாய் நீசம் வக்கரம் இப்படிலாம் போய் மாட்டி, அதாவது தெரியாதனமா ஒரு விஷயத்துல விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி செவ்வாய் விழுந்ததுனால செவ்வாய் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில தெரிஞ்சதான் போய் நீசம் பட்டு, ஆனால் பூமியில அது சம்மந்தப்பட்ட ராசி நபர்கள் மேஷம் விருச்சகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது விருச்சிக ராசி நபர்கள் தெரிஞ்சே தான் சில விஷயத்துல போய் நீங்க பலகீனமான நிலைமையில லாக் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெளிவாக சொல்லுவோம். இப்போதைக்கு சில விஷயத்த வந்து பேசவும் முடியல, பேசாமல் இருக்க முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல. அதுக்கு அடுத்த நிலைமையாக புலிவாலை பிடிச்ச கதையாக ஒரு பயம், குழப்பம், தெளிவில்லாதது, காலையில் ஒரு மாதிரியான நினப்பு, மதியம் ஒன்று, நைட்டுக்குள்ளே வேற மாதிரியான திங்கிங்கு, ஆசிலேஷன் மைண்ட், அதாவது ஊசலாடக்கூடிய ஒரு மனநிலைமை, ஒரு எப்போதும் திடமாக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு போல்டான ஒரு பர்சனாக இருந்த நீங்கள் இப்போதைக்கு ஒரு கோமா ஸ்டேஜ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு போன மாதிரி தெரியுது. காரணம் இந்த செவ்வாயோட பலகீன அமைப்பு ஒரு கிணத்துக்குள்ளே விழுந்த மாதிரி தான். கிணறு, ஆழ்துளை, போர், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு குழிக்குள்ளே விழுந்துட்டோம்னா எந்திரிச்சு வர்றதுக்கு பக்கமாக இருந்துச்சுன்னா, சின்ன குழியாக இருந்துச்சுன்னா மேலே வந்துடலாம். ரொம்ப ஆழமாக போய் விழுந்துட்டோம்னா அத்தனை கூட யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஏன்னா ஒரு நீசம் மாறுறதுங்கிறது ஒரு சுற்றுவட்ட பாதையில் நடக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் தான் செவ்வாய் நீசம். பட் ஆனால் அந்த நீசத்துலேருந்து சீக்கிரமாக வெளில வந்துருக்கணும், வரல. 6-7 மாதமாக நீசம், வக்கரம், நீசம், கடகம், இதெல்லாம் இப்படியே மாறி மாறி அந்த இடத்துலையே செவ்வாய் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால உடல் ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் நிறைய ஒரு குழப்ப காரணிகளுக்கு உள்ளே வந்திருப்பீங்க. சில விஷயங்களை பார்க்கும்போது தேவையில்லாமல் தலையில் ஒரு பாரத்தை ஏற்றின மாதிரியான கொஞ்சம் ப்ரெஷர் தாங்க முடியல, இறக்கி வச்சிடலாமா, ஓடிடலாமா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்லேயும் நீங்கள் இருப்பீங்க. இது வந்து வேலையிலையோ இல்லை ஒரு தொழில் பண்ணுறீங்க அதுலேயோ இல்லைன்னா வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளேயோ எந்த ஒரு இடத்துல வேணாலும் முடிவு செய்யலாம். இதே கண்டிஷன் தான் உங்களுக்கு தொடருது. இந்த நிலைமை மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறும், வாய்ப்புகள் உண்டு. ஸோ மேலே இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியான அந்த டிரான்சிஸ்ட் நகர்வுகள் நகர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய சூழ்நிலைகள் மாறும், நகரும். அப்போ இந்த மார்ச் மாதத்துலேருந்து தான் செவ்வாய் முன்னோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ கம்ப்ளீட்டாக கம்பல்சரி நீங்கள் இந்த குழிக்குள்ளே இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரக்கூடிய விஷயங்கள் உருவாகும். உங்களை யாராச்சும் காப்பாற்றுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என்னை யாராச்சும் தைரியப்படுத்துவாங்களா, திடப்படுத்துவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் தனிச்ச அமைப்பிலேயே மேலே வர்றதுனால, நகர போகிறதுனால உங்களை நீங்களே சரி பண்ணிக்க முடியும், காப்பாற்றிக்க முடியும். ஸோ செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் வந்து சில விஷயங்களை செய்ய போகிறீங்க. சில விஷயங்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும், சில விஷயங்கள் கொஞ்சம் இலக்கிய அமைப்பில் கிடைக்கும். கொஞ்சம் கடினத்தன்மையாக இருக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் பயப்படுற விஷயங்களில் பொதுவாக ஒரே வார்த்தை சொல்லணும்னா, நீங்கள் பயப்படக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் இலகிய தன்மை கிடைக்கும். ஸோ பயம் கொஞ்சம் தெளியும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து மார்ச்லேருந்து நடக்குங்க. இன்னும் சொல்ல போனால் மார்ச்சோட கடைசி பகுதி கொஞ்சம் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அதற்கடுத்து வரக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, புதன் நீசபங்க அமைப்பு வருது. சுக்கிரன் பலகீனமான அமைப்புக்கு போகுது உங்கள் ராசியை பொறுத்தவரை மட்டும். சூரியன் ஒரு 15 தேதிக்கு பிறகு சனியை விட்டு விலகி ஒரு நல்ல நிலைமைக்கு மாறுது சூரியன். இப்போ இந்த மாதிரியான கிரக அமைப்புகளுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் நீசபங்க அமைப்பாக போகிறதுனால புதன் 8, 11 கூடிய கிரகம். ஏதேனும் ஒரு லாபம் கிடைக்க போகுது, ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, ஒரு வரவு கிடைக்க போகுது, சில வாய்ப்புகளை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம், நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நிலைகளில் அவரவர் லெவலுக்கு ஏற்ப கொஞ்சம் கூடுதலாகவே கொஞ்சம் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் அந்த புதனால் உண்டு. ஒரு 50% அட்டமாதிபதியும் நீசபங்கம் ஆகிறதுனால, ரெண்டும் ஒரே கிரகம் தான் இல்லையா, அட்டமாதிபதி நீசபங்கம் ஆகிறதுனால ஒரு எழுத்து பூர்வமாக டாக்குமெண்ட் ரீதியாக ஏதேனும் ஒரு விஷயத்தை மூவ் பண்ணுறீங்கன்னா அந்த விஷயத்தில் பணத்துக்காக ஆசைப்பட்டு, பொருளுக்காக ஆசைப்பட்டு எழுத்து விஷயத்தில் கோட்டை விட்டுறக்கூடாது.
பின்னாளில் சரி பண்ண முடியாது. புரியுதுங்களா? எழுத்து விஷயத்தில் கோட்டை விட்டுறக்கூடாது. இது டாக்குமெண்ட்னா எல்லா இடத்துலையும் டாக்குமெண்ட் இருக்கும். டாக்குமெண்ட் இல்லாத இடமே கிடையாது. ஏதாச்சும் ஒரு ஒப்பந்தம் போடுறீங்க, கான்ட்ராக்ட் போடுறீங்க, ஒரு டாக்குமெண்ட் போடுறீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம். இது எழுத்துப்பூர்வமாங்கிறது முதல் டாபிக். அடுத்ததாக ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க நண்பர்களை, உங்களை சார்ந்தவர்களை நம்பி, இல்லை உங்களை சார்ந்தவர்களுடைய பணத்தை நம்பி, இல்லைன்னா உங்களோட வசதியை நம்பி இது என்ன ஒரு வாக்குறுதி அட்டாச்சும் கொடுத்தீங்கன்னா, அடுத்தவங்க உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொன்ன விஷயத்த நீங்கள் மையப்படுத்தி, நமக்கு தான் அவங்க செய்கிறாங்களா அதை அடுத்து இவங்கள்ட்ட செஞ்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் போனீங்கன்னா அது தப்பாக போகும். அப்படி போகக்கூடாது. இந்த விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தது 7 மற்றும் 12 கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதனிடம் தன்னுடைய ஒளியை பறி கொடுப்பதனால் பெண்கள் விஷயத்தில் தேவையற்ற மன உளைச்சல் ஹெவியாக மாறும். இது நீங்கள் பழக்க வழக்கத்தில் உள்ள பெண்களாக இருக்கலாம். பெண்கள் என்ற உடனே செக்ஸுவல் ரீதியான அப்படி ஒரு டாபிக் நீங்கள் போகக்கூடாது. அம்மாவிலிருந்து பாட்டியிலிருந்து நம்மளுடைய குழந்தைகள் வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நம்ம சந்திக்கக்கூடிய பெண்கள், வேலை செய்கிற இடத்துல பெண்கள், அப்புறம் வந்து வாழ்க்கை துணை, லவ்வர், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே நம்ம எடுத்து பார்த்தோம்னா பெண்கள்லாம் அப்படி வச்சுக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது பெண்களுக்கும் பொருந்தும். நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் சக அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் மூலியமாக சில வில்லங்கங்கள், கருத்து வேறுபாடுகள், இல்லை அவங்க அடுத்தவங்க பேச்சை கேட்டு உங்களுக்கு எகெயின்ஸ்டாக செயல்படுவது, இல்லை உங்கள் பேச்சை கேட்காம போகிறது, இல்லை உங்களை மட்டம் தட்டுவது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விதத்தில் நல்லா பழகிட்டு இருக்கவங்க கூட திடீர்னு ஒரு வேறு மாதிரியாக நடந்துக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும். ஸோ பெண்கள் மூலியமாக மன உளைச்சல் ஆவதற்கு அதிகமான பாசிபிலிட்டி இந்த மாதம் முழுக்கவே இருக்குது. புரியுதுங்களா? இது வந்து மெயின் டாபிக். அப்புறம் அவங்கள்ட்ட அதை கொடுத்துட்டேன் அதை வாங்க முடியுமா, இதை கொடுத்துட்டேன் இதை வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கேரண்டி இருக்காது. கொடுத்தது கொடுத்தது தான் அப்படிங்கிற மாதிரி போகும். ஃபைனலாக சூரியன் ஒரு 15 தேதி கழித்து 5ஆம் பாவகத்தில் இந்த கிரகண அமைப்பு, சனியை விட்டு விலகிறது, இதெல்லாம் கொஞ்சம் முடிவுக்கு வந்து தனியாக பிரிஞ்சு போகக்கூடிய அமைப்பு. அடுத்து உச்சமாக வேண்டிய நிலைமை தான். அப்படிங்கிறனால ஒரு வாழ்வாதாரம் விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த மாதத்திலேயே அடுத்தடுத்த லெவலை மையப்படுத்தி ஒரு வாழ்வாதார அமைப்புகள் என்ன, நம்மளுடைய வாழ்வாதாரம் என்ன கிடைக்குமா இந்த காலகட்டத்தில்? இந்த 2025 பிறந்துடுச்சு, இந்த வருஷம் பிறந்து 2 மாதமும் போயிடுச்சு, 3ஆவது மாதமும் வந்துடுச்சு, ஒன்றும் நடக்கலை, அப்படியே கல் மாதிரி மண் மாதிரி இருக்குது. ஏதாச்சும் ஒரு லைஃபுக்கு தேவையான ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா, மனசுக்குள்ளே போட்டு அழுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட உங்களுடைய செயல்பாடு மூமெண்ட்டுக்கு ஏற்ப, உங்களோட செயல்பாடு ப்ளஸ் மூமெண்ட்டுக்கு ஏற்ப உங்களுடைய வாழ்வாதாரம் என்ன அப்படிங்கிறது தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாதமாக மார்ச் மாதம் ஒரு 15 தேதி கழித்து அவ்வளோதான், நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிச்சு, இதான் வாழ்வாதாரம்னு இன்னும் பயப்பட தேவையில்லை, நம்ம இதை வச்சு பொழைச்சிக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாக்கள் உங்களுக்கு வந்துவிடும். அது சரியாக இருக்கும்.